இப்போ சொல்லு, கிருஷ்ணா உபாசாவா வியாசன் சொன்னதா? அது வியாசா வியாசா உபாசாவா? ஏன் கிருஷ்ணா உபாசான்னு சொல்கிறான்? ஏன் உங்கள் மண்டையில் கிருஷ்ணர் சொன்னார் கிருஷ்ணர் சொன்னார்னு சொல்லுங்கிறீங்க? கிருஷ்ணரா சொன்னார்? கையில் என்ன கொண்டு வந்தோ கொண்டு செல்ல, இந்த வரைக்கும் சொந்தக்காரன் யாரு? வியாசனா கிருஷ்ணனாயா? எந்த புரிதலோடு இருந்து சொல்லிக்கிறான் அவன்? அவன் எங்கேருந்து புரி தோன்றிருக்கிறான்? தண்ணியிலேருந்து. எப்படி வாழ்க்கை முறை இருக்கும்னு சொல்லிக்கிறான். எப்படி ஒன்றா இருக்கும், படைப்பு தகுதி எனக்கு இருக்குதுன்னு சொல்லிக்கிறான். சூனியத்தை ஆடையாக போட்டுக்கிறதுக்கான ஒரு பெண்ணை உருவாக்கிக்கிறான். அவன் அஞ்சு பேரோட ஷேர் பண்ணால் கூட சொர்க்கத்துக்கு போக முடியும்னு சொல்லிக்கிறான். ஒன்று நீங்கள் சொர்க்கத்துக்கு போகிறதுனா அப்போ அஞ்சு புருஷன் ஒன்றுன்னா என்ன பண்ண முடியும் நம்ம? எங்க ஒரே ஒரு புருஷனை கட்டின்னு எப்படிங்க சொர்க்கத்துக்கு போகிறது? ஒன்றும் ஒரு நாலு புருஷன் வேணும், ஒன்று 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 ரெண்டு ரெண்டு ரெண்டு, நம்ம என்ன பண்ண முடியும்? பயங்கரமாக புரிஞ்சிச்சு உங்களுக்கு என்ன பண்ண முடியும். ஐயா வர லாஸ் வேகஸுக்கு போயிட்டு வர டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்துட்டு வந்தாலும் நம்மளும் மேக்கப் பண்ணின்னு அது மாதிரி எல்லாத்தையும் அவுத்து போட்டு காட்டணும்னு நினச்சா என்ன பண்ணுறது நம்ம? அப்போ தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். எனக்கு தான் என்ன புரியுதா? வாழ்க்கை வாழ்க்கை முறையை பற்றி நான் பேச வரல, வியாசன் ஒழுக்கத்தை பற்றி பேசவே வரல. அவன் என்ன சொல்ல வரான் அப்படின்னு கேட்டா, நீ அஞ்சு பூனை புலன்களை வச்சின்னு போராடினுக்கிற, தத்துவார்த்தமான விஷயங்கள் ஆயிரம் வரும், எல்லாத்தையும் கடந்துட்டு எப்படி இரு? கடவுள் படைத்த உலகம் இது, மனித சுகத்தை மறுப்பதில்லை. காலை ஜப்பானில் காப்பி, மாலை நியூயார்க்கில் கேப்ரே, இரவில் தாய்லாந்தில் ஜாரி. கேப்ரே ஆனத்தில் ஜாலியாக இருக்கலாம் தானே? வெக்கம் துக்கம் அப்படின்னா நீ என்னடா, நீ முதல்ல நீ யார்றா என்ன எப்பா புரிஞ்சுன ஒரு மனுஷன்.